நம்ம பம்பையில் வந்து இறங்கணுன்னா நம்ம மொதல் பார்க்குறது வந்து புலியோட இருக்க ஐயப்பன் தாங்க. இந்த பக்கம் தான் பம்பை நதியை நோக்கி நடந்து போகணும். நிலக்கல்லேருந்து எந்த காரும் அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம நிலக்கல்ல காரெல்லாம் போட்டு பஸ்ஸில் தான் வரணும். அது ஒரு கேரளா கவர்மெண்ட்டுக்கு ஒரு வருமானம். இப்போ நம்ம பார்க்குறது தான் பம்பை நதி. இங்கே தான் நம்ம ஐயப்பன் பிறந்தார். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஓடுதுன்னு. தண்ணி அப்படியே கண்ணாடி மாதிரி இருந்துச்சுங்க. கொஞ்சம் கம்மியாக போனாலும் தண்ணி வந்து அவ்வளோ சூப்பராக அப்படியே தெள்ள தெளிவாக சூப்பராக ஓடிச்சு. இதில் இறங்கி அப்படியே ஒரு குழியில் போட்டோம்னா நம்ம வந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நல்லா இருக்குது தெரியுமா? அதில் வந்து குளித்த ஐயப்ப பக்தர்கள் மட்டும்தான் அந்த அருமை தெரியும். எல்லாரும் பாருங்கள், எல்லாரும் குளிச்சுட்டு இங்கேருந்து தான் பம்பையிலேருந்து தான் நடப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள் எல்லா சாமியும் வந்தது. நாங்கள் போகிறதுல கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்துச்சு, தண்ணியும் கொஞ்சம் கம்மியாக தான் வந்துச்சு. அவ்வளோ அழகாக அப்படியே தண்ணியை பார்த்துட்டு அப்படியே குளியலை போட்டு அப்படியே ஒரு ஐயப்பன் நோக்கி போகணும்னு பார்த்தோம். பாருங்கள், இதுதான் அந்த பாலம். அந்த பாலத்துலேருந்து இந்த கோயிலுக்கு போன எல்லாத்துக்கும் தெரியும். இந்த பாலத்துலேருந்து தான் அப்படியே பம்பை நதி வரும். அவ்வளோ அழகாக இந்த பம்பை நதி இருக்கும். இதில் எல்லா சாமியும் வந்து நல்லா குளிக்காமல் மேலே போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு இறங்கி குளிச்சுட்டு நல்லா ஒரு சரணம் போட்டு தான் மேலே போவாங்க.
நம்ம பார்க்குறதாங்க பந்தள ராஜாவோடைய ஒரு சிலை மாதிரி ஒரு ஸ்டாச்சு வச்சுருப்பாங்க.
நம்ம
இது படி ஏறதுக்கு முன்னாடி வச்சுருப்பாங்க. அப்படியே நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு அப்படியே படி ஏறி மெதுவாக மேலே போகணும் தான். இங்கேருந்து தான் நம்ம போகணும். பம்பை கணபதியை வணங்கினா இந்த ரோட்டில் தான் வரணும். பார்த்தீங்கன்னா டோலி எல்லாம் இருப்பாங்க. டோலி பார்த்தீங்கன்னா ஒரு இதுக்கு 6000 4000 இந்த மாதிரி வாங்குவாங்க போயிட்டு ரிட்டன் வரதுக்கு. இந்த மாதிரி டோலியை தூக்கிட்டு நடப்பாங்க. நடக்க முடியாதவங்களுக்கு, நடக்கிறவங்க நம்ம நடந்துடலாம். நாங்கள் வந்து நைட்டில் கொஞ்சம் ஏறினால அப்படியே தொட்டு கும்பிட்டு அப்படியே நைட்டில் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், நாங்கள் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்தனால அப்படியே மெதுவாக நடக்க ஆரம்பிச்சோம். பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லைட்டு எல்லாம் நல்லா போட்டிருந்தாங்க. நைட்டு வெளிச்சம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. ரெண்டு மலை தான் கொஞ்சம் கஷ்டமாக நடக்க, கொஞ்சம் மேலே ரொம்ப மேடாக இருக்கும். இந்த நீலிமலை ஏற்ற வந்து ஒரு ஏறு மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் ஓரளவுக்கு நடந்துடலாம். ஓரளவுக்கு ஈஸியாக மெது மெதுவாக நடந்து பாருங்கள். உட்காந்துட்டாங்க. பக்கத்தில் கடை இருக்குது. இந்த ஏற்றத்தில் ஏறும்போது பார்த்தீங்கன்னா எல்லோரும் உட்காந்துருவாங்க. ஒரு சிலர் உட்காந்து டீ கடையில் ஏதாவது குடிச்சிட்டு அப்படியே உங்களுக்கு வந்து நைட்டு பகல் எல்லாம் அப்படியே ஒரே மாதிரி தான் இருக்கும். சின்ன சாமி ஒருத்தர் ஏறாரு பாருங்கள். அவர் இருமுடியை நான் தூக்கிட்டு வந்தாலும் அவர் ஃப்ரீயாக நடந்து வர்றாரு. அப்படியே மெதுவாக நடந்து பாருங்கள். எல்லோரும் அவங்க வந்து கடை எல்லாமே இருக்குங்க. கடை வச்சுருப்பாங்க. இந்த இதில் இந்த வெண்ணெய் இருக்குது, இந்த உருண்டை இருக்குது. இந்த உருண்டை தூக்கி எரியணும். அது கன்னிசாமி வர்றவங்க செய்வாங்க. அதை வாங்கி அப்படி வருவாங்க. பாருங்கள், நேராக வந்துட்டோம். கொஞ்சம் நேரத்தில் நம்ம அப்படியே வந்ததில் வந்து பார்த்திங்கன்னா நேராக சரங்கோத்தி வந்தாச்சு. வெளிச்சத்தை பாருங்கள், அவ்வளோ இதாக இருக்குது. சரங்கோத்தில் பூரா கன்னிச்சாமி எல்லாம் இது பண்ணுவாங்க.
நம்ம வாட்டுக்கு அப்படியே நடந்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட்டம் இல்லாதனால நிம்மதியாக இருந்துச்சு. ஏன்னா போன வாரம் அந்த மாதிரிலாம் ரொம்ப கயிற்றை கட்டி கயிற்றை கட்டி விட்டாங்க. அது ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. கயிற்றை கட்டி அடைச்சி அடைச்சி விட்டாங்க. இந்த வட்டம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆச்சு. இந்த சபரி பீடம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னிச்சாமி இந்த எல்லாம் அந்த டான்ஸ் ஆடி இந்த இதெல்லாம் வந்து இந்த இதில் வந்து சொறி வச்சுட்டு போவாங்க. இதை வந்து நம்ம எரிமேலேருந்து இந்த பேட்டை துள்ளும்போது இந்த இதெல்லாம் வாங்கிடுவாங்க. அதை இங்கேருந்து கையிலே பிடிச்சிட்டு வருவாங்க. வந்து இங்கே திருப்பி சரங்கோத்தியில் வந்து இந்த இடத்துல குத்தி வச்சுட்டு கன்னிசாமி வந்து தேங்காய் உடைப்பாங்க. தேங்காய் உடைச்சிட்டு அப்படியே சபரி பீடத்தில் நடக்க ஆரம்பிப்பாங்க. இந்த பாருங்கள், தேங்காய் உடைக்கிறாங்க. தேங்காய் உடைச்சிட்டு அந்த கன்னிசாமி கொண்டு வந்த அந்த இதை வந்து சொருகி வச்சுட்டு ஒரு ராஜா மாரி ஒரு இது வச்சுருப்பாங்க. அதை அந்த ஒரு குச்சி மாதிரி வச்சுருப்பாங்க. அதை சொருகி வச்சுட்டு பாருங்கள், அந்த இருக்கும் பாருங்கள். அது நல்லா சொருகி வச்சுட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சாங்க. பாருங்கள் எவ்வளோ பேர் இந்த மாதிரி சொருகி வச்சுருக்காங்கன்னு சொல்லி. இது பார்த்திங்கன்னா இதை இன்னும் விட அதிகமாக இருக்கும் சீசன். இன்னும் ரொம்ப சீசன் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி சபரி பீடத்தில் எல்லாருமே சொருகி வச்சுட்டு தேங்காய் உடைச்சிட்டு சாமியை கும்பிட்டு தான் நடக்க ஆரம்பிப்பாங்க. அந்தளவுக்கு அப்படியே நடந்து வந்துடுவாங்க. இதுலேருந்து அப்படியே பார்த்திங்கன்னா வரிசையில் நடந்து போவோம் தான். ஓரளவுக்கு அப்படியே ஃப்ரீயாக மெதுவாக நடந்து போயிடுச்சு. இந்த பாருங்க, நெருக்கி வந்தாச்சு சாமி பார்க்கறதுக்கு. இதுதான் ரொம்ப ஃபேமஸான நெய்க்குண்டம். இங்கேருந்து பார்த்தோம்னா தான் நம்ம 18ஆம் படி 18 படி இருந்தால் இதுதான் 18 படி ஏறுறது. இங்கேருந்து நேராக பாருங்கள், இதுதான் 18 படி ஏறுறது. இதுக்கு மேலே நம்ம உள்ள கேமரா காட்ட முடியாது இல்லையா? அதனால் 18 படியை மாத்திரம் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் 18 படி. இந்த 18 படி மேலே ஏறினா நம்ம சாமியை பார்த்துடலாம். இப்போ 18 படி ஏறி முடித்து நம்ம சாமி பார்த்துட்டோம். பாருங்கள், சாமி பார்த்துட்டு பேக்கு பின்னாடி வந்து பாருங்கள், இந்த சாமியோட பேக்ரவுண்டு. அந்த பின்னாடி எல்லாம் சாமி கும்பிட்டு பின்னாடி எல்லாம் ஐயப்பனை உளுந்து கும்பிட்டு அப்படியே இருமுடி ஓட்ட தான் அந்த கும்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், சின்ன சாமி கூட அப்படியே கும்பிட்றாங்க. கும்பிட்டுட்டு இந்த பாருங்கள், இதுதான் திருப்பி போகிறாங்க. இந்த மாதிரி போயிட்டே இருக்க வந்தேன் வரிசையில். அங்கேருந்து சாமி கும்பிட்டு வர்றவங்க வந்துக்கிட்டே இருப்பாங்க. நாங்கள் நல்லபடியாக சாமி பார்த்தோம். ரொம்ப ஓரளவுக்கு கூட்டம் இல்லாததுனால கொஞ்சம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஃப்ரீயாகவே சாமி பார்த்தோம். சாமி பார்த்து நைட்டு சாப்பிடல சாமி போட்டு காலையில் இறங்கினோம். பாருங்கள், காலையில் இறங்கும்போது இறங்கி அப்படியே பம்பை வந்துட்டாங்க. அந்தளவுக்கு சாமி நல்லாவும் பார்த்தோம், நல்லாவும் இருந்துச்சு. ஏன்னா நம்ம போகிற டைம் வந்து நைட்டில் போட்டோம். ஏன்னா மேக்ஸிமம் காலைல வெயிலெலாம் கொஞ்சம் ஏறுறது கஷ்டம். நைட்டில் போய் ஈஸியாக சாயம் 5 மணிக்கு ஏறணும். ஒரு 8 மணிக்குள்ள 9 மணிக்குள்ள சாமி பார்த்து 10 மணிக்கு அவங்கள கொஞ்சம் இருந்துட்டு நெய் நம்ம கொண்டு போன நெய் தேங்காயெல்லாம் உடச்சிட்டு சாமிகிட்ட காமிச்சிட்டு காலையில் நெய் அபிஷேகம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் 3 மணிக்கு பார்த்துட்டு 3-4 மணிக்கு போல் தான் இறங்கணும். இறங்கிட்டு நேராக பம்பை வந்துட்டாங்க. இந்த ஐயப்ப சீசனில் வந்து நல்லபடியாக ஐயப்பனை பார்த்து அருள் வந்து எங்களுக்கு கிடச்சுங்க. இதை வந்து எல்லோரும் அனுபவிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேங்க. ஐயப்பன் வந்து எல்லாத்துக்கும் நல்ல அருள் கொடுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள்.